மாலை வணக்கணங்கள். சே, கண்டதையும் கேட்டு கேட்டு நம்மளுக்கே தமிழ் மறந்துடும் போல் இருக்கு. விஷயத்துக்கு வருவோம். எல்லாம் சொல்றாங்க கரூர் சம்பவத்தை நாற்பத்தேழு உயிர் பலியாச்சு, நாற்பத்தேழு உயிர் பலியாச்சு சொல்லி சொல்லி காது புளிச்சு போச்சு. கா நாளைய அதே மறந்துடுவாங்க. தமிழ் மக்கள் மறந்துடுறதுல கில்லாடிகள். ஆனா இது வந்து ஐம்பது முதல் மாநாட்டுல ஒரு ஆறு, அப்புறம் இன்னொரு மாநாட்டுல வந்து ஒரு மூணு, அப்புறம் அந்த பிரச்சாரத்துல நாற்பத்தொன்னு, நாற்பத்தொன்னு ஒரு ஒன்பது ஐம்பது, அப்ப அரை நூறு இல்லையா? அதனால கண்ட கண்ட பட்டம்லாம் கொடுக்கறத விட, திட்டுறதை விட அரை நூறு தலை வாங்கிய அகம்பாவ சிகாமணி அப்படின்னு கொடுக்கலாம் அந்த கட்சி தலைவருக்கு. ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணின்னு இருக்குல்ல, அது பெண்ணுக்கு. இவர் ஆணாகத்தவங்க அரை நூறு தலை வாங்கிய அகம்பாவ சிகாமணின்னு கொடுக்கலாம். அகம்பாவம் மற்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இவங்க இத்தனை பேரை கொன்னுட்டு கட்சி நடத்துறது ஒரு பக்கம் இருக்கட்டும், தமிழையும் கொல்றாங்க. இந்த கட்சியை ஆரம்பிச்ச பிறகு என்னென்ன வார்த்தைகள்லாம் தமிழ்நாட்டுல பேச்சு தமிழை உலா வருது தெரியுமா? சொல்ல அகராதின்னு ஒண்ணு இருக்கு. அதுல புது புது தமிழை க வார்த்தைகளை கண்டுபிடிச்சி சேர்ப்பாங்க விஞ்ஞானத்துக்காக. இது பேச்சு தமிழ்ல என்ன பண்றது? வணக்கணங்கள் சொன்னோமா, இலக்கணங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். மாலை வணக்கணங்கள், எண்பத்தஞ்சு எண்பத்தாறு இது. அப்புறம் வந்து இட்டுக்குன்னு போய் இட்டுக்குன்னு வர்றது அந்த வார்த்தை. இதுதான் இப்படின்னாக்கா
தளபதி அவர்களின் தளபதி மாநாடு ஒரு மாநாடு இல்ல ரெண்டு. நீங்க எட்டு கிலோமீட்டர் இல்ல எண்பது கிலோமீட்டர் நாங்கள் வாய் வைக்கும் கோரிக்கைகளை நம்ம கொடியை பார்த்தோன்னு கிடுகிடுன்னு வந்து இந்த பட்ட திரும்புன்றாங்க. எந்த விதத்துல நியாயம்? நீங்க எட்டு கிலோமீட்டர் இல்ல எண்பது கிலோமீட்டர் திரும்பினாலும் சரி.
இதுதான் இப்படின்னாக்கா தலைமையில என்ன சொல்லுதுனாக்கா, சென்னை மகாநாத்திலேயே மகாநாத், அதாவது அமர்நாத், பத்ரிநாத், கேதார்நாத், கோபிநாத், ஏக்நாத் மாதிரி சென்னை மகாநாத்திலேயே அப்படிங்கிறது தலைமை. அப்புறம் இன்னொன்னு சொல்லுது, ஆஹ் தானிய சேமிப்பு கிடங்குகளை உண்டாக்கணும்னு சொல்றதுக்கு பதில் தானிய சேமிப்பு கிழங்குங்குது. நானும் எல்லா டிஷ்ஷும் எடுத்து பார்த்தேன். உருளைக்கிழங்கு இருக்கு, சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு, மரவள்ளி கிழங்கு இருக்கு, பனங்கிழங்கு கூட இருக்கு. ஆனா தானிய கிழங்குன்னு இல்லை. இதுதான் சொல்லியிருக்காரு ஒண்ணு. அதனால தானிய சேமிப்பு கிழங்கு அது ஒண்ணு வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து மீன் அரிப்பு, மீன் அரிப்பு, மண் அரிப்பு, மீன் அரிப்பு ஆயிடுச்சுன்னு இதை தான் சொல்லியிருப்பார்னு நாமளா இன்டர்பிரிட்டேஷன் பண்ணிக்கணும். அதுலனா இவர் பேசும்போது நாம் ஒரு கோனார் தமிழ் உரை மாதிரி வச்சுக்கிட்டு இதுக்கு அர்த்தம் இது, அவர் இப்படி பேசினா இதா இருக்கும், தானிய கிழங்குன்னு சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு, அது தானிய கிழங்கு தான். மீன் அரிப்புன்னு சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு, அது மண் அரிப்பு தான். ஆஹ் மகாநாத்துன்னு சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு, மாகாணத்திலே அப்படின்னு சொல்றதுக்கு அவர் மகாநாத்துன்னு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசும்போது இவங்களெல்லாம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேச விட்டா இப்போ தெரியுதா அஞ்சு நிமிஷத்தை பேசிட்டு ஓடிடாருன்னு. அது குற்றச்சாட்டு இல்லை, பாவம் தமிழை இன்னும் கெடுக்கக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணத்தோட மக்கள்கிட்ட தனக்கு உள்ள தமிழ் பற்றை தெரிவிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோட ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் பேசிட்டு ஓடி போயிடாரு. அதுவும் வந்து இப்போ ஏ ஃபோர் ஷீட்டை வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அது எழுதி கொடுத்தவங்க என்ன போய் ஏமாந்து போவான், அட பாவின்னு தள்ள அடிச்சுவான், சொல்ல மாட்டான். நான் இதை எழுதி கொடுத்தேன் ஏதோ உழையிட்டு போகுது இது அப்படின்னு அவனுக்கும் தெரியும். வேற வழி இல்லாம அவன் அங்க கழகத்துல இருந்து எழுதி கொடுத்துட்டே இருக்கிறான், அதை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி உயிர்களை கொள்வது மட்டுமல்லாமல் தமிழையும் கொள்கிறார்கள். இந்த மாதிரி தமிழை கொள்றதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகமா, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம்ல தமிழை வெட்டும் கழகம்.
சென்னை மாகாணத்தோட முதலமைச்சரா மாபெரும் மனிதர், அவருக்காக ஒரு மணிமண்டபம், தானிய சேமிப்பு கிடங்குகள், இவை உலர் களங்களுடன் கூடிய கொள்முதல் நிலையங்களுடன் முட்டை சேமிப்பு கிடங்குகள் அமைக்கணும் என்ற.